ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான கிரக மாற்றங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 29ஆம் தேதி வரைக்குமே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 4 முக்கியமான கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறாங்க. அந்த வரிசையில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுறாங்க, இந்த கிரகங்களுடைய பயிற்சியினால சிம்மராசி அன்பர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைவாங்களா அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட கணக்கீட்டின்படி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கிரக அமைப்புகள் தாங்க. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைப்பாங்க. இதை தான் நம்ம கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கிரக பெயர்ச்சிகளை பொறுத்து தான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களானது அடங்கியிருக்குங்க. அந்த வகையில் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி அன்னைக்கு கிரகங்களானது மாற்றம் பெறுது. அதாவது ஜூன் 1 அன்னைக்கு செவ்வாய் பகவான் மேச ராசியில சஞ்சரிக்கிறாரு. அவரை தொடர்ந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலும், ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலும், 29ஆம் தேதி அன்று புதன் பகவான் கடக ராசியிலும், 30ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்ப ராசியிலும் வக்ர பயிற்சியை வந்து மேற்கொள்ள போறாரு. இதன் அடிப்படையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக நிகழப்போகுதுங்க. ஏன்னா இந்த கிரக பெயர்ச்சிகளானது 12 ராசிக்காரர்களுக்கும் பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தினாலுமே கூட குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு 6 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களில் சிம்மராசி நேயரும் ஒருவராக இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். என்னென்ன அதிர்ஷ்டங்களை எல்லாம் சிம்மராசி நேயர்கள் பெற போகிறாங்க, இந்த மாதம் அவங்களுக்கு எப்படியெல்லாம் அமைய போகுது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து நமக்கு என்ன நிகழும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகளை நம்மளால் தவிர்க்க முடியுங்க. அந்த வகையில் சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தில் தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். இனிமே எனக்கு வேலையே இல்லைங்க, நான் வேலை இல்லாமல் தான் இருக்கேன், வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு கூட இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்குங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. மேலும் நீங்கள் பணிபுரிந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணிகளில் ஒரு இடமாற்றம் நீண்ட காலமாக காத்திருந்தீங்க அப்படின்னா அதற்கான ஒரு அற்புதமான டைமிங்காக தான் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். மேலும் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு நீங்கள் அனுப்பப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தைரியமாக இருங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த வேலையாக இருந்தாலுமே கூட சிரமப்பட்டு வேறு வேலையை வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு எங்கிருந்தாவது ஒரு நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி செய்துட்டே இருங்க. இதனால் வேலையை மாற்றுவதெல்லாம் நீங்கள் அதிக அளவு வெற்றியை வந்து பெற முடியும். இந்த டைமில் உங்களுக்கு பிடிக்காத வேலையை செஞ்சுட்ருக்கீங்க, வேறு எதுக்காவது நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டக்குன்னு மாறிடுங்க.
ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதற்கான அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் இந்த மாதம் 7ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 7வது வீட்டிலேயே இருக்கிறதுனால வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களே பெரிய அளவில் நன்மை அடைவீங்க. மேலும் உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக முன்னேற்றம் அடையும். மேலும் நீங்கள் என்ன விஷயத்தை நினச்சி வேலை செய்கிறீங்களோ அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளை எல்லாத்தையும் வந்து நீங்கள் முறியடிப்பீங்க. மேலும் பணியிடத்தில் உங்களுடைய ஆதிக்கமானது அதிகரிக்கலாங்க. அதாவது பணியினுடைய நிமித்தம் காரணமாக நீங்கள் எந்த ஒரு வேலையை எந்த ஒரு மூலையிலிருந்து செய்துட்டு இருந்தாலுமே கூட இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை பிரபலமாகி உங்களுடைய பெயர் புகழானது அதிகரிக்கும். சொல்லப்போனால் மற்றவர்களுக்கு நீங்கள் அதிக அளவு வந்து தெரியப்பட போகிறீங்க, பிரபலமாக போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால் சிம்மராசி என்பவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இந்த மாதத்தை வந்து கழிக்கலாம். மேலும் நீங்கள் படித்ததை உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்காவது இன்டர்ன்ஷிப்பை வந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்குங்க. அதிலிருந்து கூட நீங்கள் நிறைய பயனடைவீங்க. இன்னும் படித்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அனுகூலமான பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த மாதம் 10வது வீட்டில் தங்கியிருக்கக்கூடிய சூரியன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுமே உங்களுக்கு 4வது வீட்டை தாங்க பார்க்குறாங்க. 4வது வீடு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு இணக்கமானது காணப்படும். பரஸ்பர அன்பானது அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் அன்பு பாசம் எல்லாத்தையும் வெளிப்படுத்தி அதிக அளவு மகிழ்ச்சியாகவே காணப்படுவீங்க. மேலும் யாராவது ஒருத்தரை விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் அவங்கக்கிட்ட வெளிப்படையாகவே நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. மேலும் ஏற்கனவே காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு சோதனைக்குரிய காலம் தாங்க சொல்லணும். ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளானது உங்களுக்கு வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. காதல் உறவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடினமான ஒரு காலகட்டம் தான். மேலும் உங்களுடைய அன்புக்குரியவர் வேலையில் மிகவும் பிஸியாக இருக்கலாம். இதனால் நீங்கள் ஒரு சில காலம் அவங்கக்கிட்ட இருந்து பிரிந்து அல்லது தூரத்தை வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இதனால் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு மிஸ் ஆகலாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ஒழுக்கமான வாழ்க்கை துணையாக அனைத்து விதமான பொறுப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய முயற்சியில் வந்து இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக தாங்க இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தின் மீதும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்தும் ஒரு அழுத்தம் வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போகும். ஆனாலுமே கூட அவங்க கிட்ட கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்காக கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. இதை செய்யறதுனால உங்களுடைய உறவு மேலும் மேலும் சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுடைய மனதளவில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு ராகு பகவான் 8வது வீட்டில் இருக்கிறாருங்க. 8ல் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எதிர்பாராத செலவுகளை எல்லாம் குறிப்பார். இதனால நீங்க கொஞ்சம் நஷ்டத்தை வந்து சந்திக்க நேரிடுங்க. மேலும் உங்களுக்கு மன அழுத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் முழுவதுமே ராகு பகவான் 8வது வீட்டில் தான் இருக்க போறாரு. அதனால கண்டிப்பாக உங்களுடைய உணவு பழக்கங்கள் எல்லாம் நீங்கள் சிறப்பான கவனத்தை வந்து செலுத்தணும்.
ஏன்னா உங்களை பற்றி கவனக்குறைவான அணுகுமுறை ராகுவை வலுப்படுத்தி உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால கவனமாக இருங்க. ராகு பகவான் 8ல் அமர்ந்திருப்பதனால எதிர்பாராத செலவுகள், உடல்நல பிரச்சனைகள், இந்த ரெண்டு விஷயத்திலுமே சிம்மராசி என்பர்கள் இந்த மாதம் கவனமாக தாங்க இருக்கணும். அதனால நீங்கள் சாப்பிடக்கூட உணவு முறைகளை கூட சரியான முறையில் தேர்ந்தெடுத்துக்கோங்க. மேலும் செலவுகள் அப்படிங்கிறது எப்படியாவது ஏற்பட்டுட்டே தான் இருக்கும், கொஞ்சம் சமாளிக்கணுங்க. ஆனாலுமே கூட மற்ற கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. அதனால கவலைப்படாதீங்க. ராகு பகவான் என்ன செய்தாலுமே கூட அவற்றையெல்லாம் நீங்கள் சமாளிக்க முடியும். அதுக்கு எல்லாமே உங்களுடைய திறமையும் முயற்சியும் தாங்க காரணமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம் தான். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்களே எதிர்பார்க்காத வளர்ச்சியை இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. சொத்து மற்றும் ரியல் எஸ்டேட் வகையில் இந்த மாதம் நிறைய ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது மட்டும் இல்லைங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகார பதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தெளிவான மனதோடு செயல்படக்கூடியவங்களா சிம்மராசி நபர்கள் இந்த மாதம் செயல்படுவீங்க. கூட்டாளிகள் மற்றும் பெண் பணியாளர்கள் மூலமாக நிறைய ஆதாயமும் உங்களுக்கு ஏற்படும். எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி மிகப்பெரிய வெற்றியை பார்க்க போறீங்க. புனித தலங்களுக்கு யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய உத்தியோகத்தை நீங்கள் ஸ்கிரப்படுத்திக்கு கொள்வதில் நிறைய ஆதாயம் காண்பதிலும் உங்களுடைய கவனம் இருக்கலாம். அதனால் உங்களுடைய கவனம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய நிலைமையை கண்டிப்பாக உங்களால் சமாளிக்க முடியுங்க. எப்படி தான் எவ்வளவு தான் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அதை எல்லாத்தையுமே தன்னம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் செயல்பட்டு நல்லபடியாகவே உங்களால் உங்களுடைய நிலைமையை சமாளிக்க முடியுங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட விடாமுயற்சியோடு செயல்படக்கூடியவங்களா சிம்மராசி என்பர்கள் இந்த மாதம் காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய மனதில் பதட்டங்கள் மட்டும் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தம் காரணமாக குடும்பத்தோடு நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த டைமில் வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு டைமிங். முயற்சி செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நல்ல வேலையாகவே கிடைக்குங்க. வேலையின் காரணமாக ஒரு சிலர் குடும்பத்தோட கூட வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால வேலை இல்லாமல் சிரமப்படக்கூடிய சிம்மராசி என்பர்கள் இந்த மாதத்தை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இது ஒரு அடிப்படையாக இருக்கும். ஸோ சிம்மராசி அன்பர்கள் யாராக இருந்தாலுமே கூட இந்த ஜூன் மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வேற ஏதாவது ஹையர் பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தொழில் ஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனோட அதிர்ஷ்டமும் உங்கள் பக்கம் இருக்கிறதுனால நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேற ஏதாவது ஒரு வகையில் முயற்சி செய்யணும், இல்லை பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எது செஞ்சீங்கனாலுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் வெற்றி தான் கிடைக்கும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம்.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் ஜூன் மாதத்தில் சிம்மராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு எளிமையாக நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் சுக்லபட்சத்தில் காலை 8 மணியிலிருந்து நல்ல தரமான மாணிக்க ரத்தனத்தை செப்பு வளையத்தில் அமைச்சு அதை உங்களுடைய மோதிர விரலில் அணிஞ்சிக்கோங்க. ரொம்பவே அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.